திருவண்ணாமலையிலிருந்து சுமாராக ஒரு முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய மிக அழகான இயற்கை எழில் கொஞ்சும் சாத்தனூர் அணை போயிட்டு வந்த அனுபவங்களை தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். ஒரு விடுமுறை நாளில் சாத்தனூர் டேம் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். கொஞ்சம் மழை கொஞ்சம் வெயில் அப்படின்னு கிளைமேட் வந்து மாறி மாறி ஆச்சரியப்படுத்திக்கிட்டு இருந்த ஒரு பொழுது அது. நாங்கள் போகும்போது அவ்வளோவா கூட்டம் இல்லை, ஆனால் வரும்பொழுது நிறைய பேர் அதுக்குள்ளே வந்துட்டாங்க. நீங்கள் வீடியோவில் பார்ப்பீங்க. தமிழகத்தில் இதுவரை ஆட்சி செய்த முதலமைச்சர்களில் யார் வந்து பெஸ்ட்டு, அப்படி இல்லைன்னா வந்து மிகச்சிறந்த முதலமைச்சர் யார் அப்படின்னு நாம் ஒரு லிஸ்ட் எடுத்தோம்னா அதில் வந்து முதல் இடத்துல தொடர்ந்து இருக்கிறவர் அப்படின்னு ஒருத்தரை சொல்லலாம். அப்படி அவருடைய பேரை சொல்கிறதுனால எந்த ஒரு கட்சிக்குமே வந்து மாற்று கருத்து இருக்காது அப்படின்னு தைரியமாக சொல்ல முடியும். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் தான் வந்து காமராஜர் அவர்கள். அவருடைய ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட ஒரு முக்கியமான அணைகளில் ஒரு அணை தான் வந்து இந்த சாத்தனூர் அணை. திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் வந்து நீர்ப்பாசன தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு அணையாக வந்து இந்த சாத்தனூர் டேம் இருக்குது. நூற்றி பத்தொம்போது அடி இருக்கக்கூடிய சாத்தனூர் டேமோட மதகுகள்லேருந்து தண்ணி வந்து விழுகிற காட்சியெல்லாம் வந்து ரொம்பவே வந்து ஆர்வமாக வந்து எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆர்ப்பரித்து கொட்டக்கூடிய தண்ணீர், அழகாக மெயின்டைன் பண்ணியிருந்த அந்த கார்டன், பூச்செடிகள், இயற்கை எழில் கொஞ்சக்கூடிய ரம்மியமான காட்சி அமைப்புகள், இயற்கையோடு நட்பு பாராட்டக்கூடிய சூழல் நிறைந்த ஒரு அழகான சுற்றுலாத்தலமாக இருக்கக்கூடிய சாத்தனூர் டேமில் இன்னொரு முக்கியமான சிறப்பம்சம் வந்து மிகப்பெரிய முதலை பண்ணை இருக்கிறது தான். அதையும் நாங்கள் போய் பார்த்தோம். ரொம்பவே நல்லா இருந்தது. கொஞ்சம் கொஞ்சம் ஒரு திகிலான அனுபவமாகவும் இருந்தது முதலை பண்ணை. அதையும் நாம் பார்த்துட்டு வந்தோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து அந்த தண்ணி ஆர்ப்பரித்து கொட்டக்கூடிய அந்த காட்சியை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லோருமே நிறைய பேர் வந்து ரொம்ப ஆர்வமாக வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க, வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. மலைகளுக்கு நடுவே வந்து இயற்கையாகவே உருவாகக்கூடிய ஆறுகளில் வர தண்ணி வந்து வீணாக போய் கடலில் கலக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி அணைகள் மூலயமா தேக்கி வச்சோம்னா பல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான கிராமங்களுக்கு குடிநீர் தேவை மட்டும் இல்லை, விவசாய தேவையும் வந்து இந்த தண்ணி வந்து பூர்த்தி செய்யுது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான அணைகள் நீர்த்தேக்கங்கள்லேருந்து வெளியேறக்கூடிய தண்ணி இருக்குல்ல, அந்த ஃபோர்ஸ் அது மூலயமா வந்து மின்சார உற்பத்தியும் வந்து பண்ணுறாங்க. ஸோ இந்த டேம்லேயும் அந்த மாதிரியான மின் உற்பத்தி செயல்பாடுகள்லாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த டேம்லாம் பார்க்கும்பொழுது என்ன தோணுது அப்படின்னா, இயற்கை இயற்கை சார்ந்த ஒரு அழகான ஒரு மன அமைதியான ஒரு சூழல், இதெல்லாம் தாண்டி ஒரு அழகான சுற்றுலாத்தலம் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி ஆட்சியாளர்கள் நம்மளை ஆட்சி செய்யக்கூடியவங்க நினச்சா மக்களுக்கான திட்டங்களை, அதுவும் நீண்ட கால திட்டங்களை, இந்த மாதிரியான நீர்த்தேக்க திட்டங்கள்லாம் வந்து ரொம்ப நல்லாவே சிறப்பாகவே செய்ய முடியும். அதை தான் வந்து இந்த மாதிரியான அணைகள்லாம் வந்து அந்த காலத்தில் செய்திருக்காங்க அப்படின்னு தோணுது. மன அமைதிக்கு, ஒரு சின்ன ரிலாக்ஸேஷனுக்கு, ஒரு மைண்டு டைவெர்ட் பண்ணுறதுக்கு, இல்லை வந்து ஒரு ரிலாக்ஸ்டாக கொஞ்ச நேரம் வந்து டென்ஷன் ப்ரெஷர் இதை பற்றிலாம் யோசிக்காமல் இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் இயற்கையோடு உறவாடுறதுக்கு அல்லது ஒரு அமைதியான இயற்கை சார்ந்த சூழலை ஏற்படுத்திக்கிறதுக்கு இந்த மாதிரியான இடங்கள்லாம் வந்து நமக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நாம் வந்து இயற்கையை ரசிக்கணும், பாதுகாக்கணும் அப்படின்லாம் இல்லை, இயற்கையை அதுவே பாதுகாத்துக்கும். நாம் அதை வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தாவே போதும். இயற்கைக்கு எந்த ஒரு இடையூறும் விளைவிக்காமல் இருந்தாவே இயற்கை நம்மளை பாதுகாக்கும் அப்படிங்கிறது தான் யதார்த்தம். ஆர்ப்பரித்து கொட்டக்கூடிய அந்த தண்ணி வந்து எவ்வளோ ஃபோர்ஸாக வந்து போகுது பாருங்கள். மூன்று நான்கு மாவட்டங்களை கடந்து இந்த தண்ணி வந்து ட்ராவல் பண்ணுது, குடிநீர் தேவைக்காகவும் விவசாயத்தோட பாசன வசதிக்காகவும். வீடு, தெரு, ஊர், கிராமம், நகரம் இதையெல்லாம் தாண்டி ஒரு அகலமான விசாலமான ஒரு பரப்பளவில், அதாவது அது வந்து காடு, மலை, ஆறு இந்த மாதிரியான இடங்களாக இருக்கலாம். இல்லைனா வந்து ஒரு மிகப்பெரிய மலை மேலே இருக்கக்கூடிய ஆன்மீக தலமாக இருக்கலாம். இந்த மாதிரியான இடங்களுக்கெல்லாம் வந்து அடிக்கடி வந்து நாம் போயிட்டு வரும்பொழுது நம்மளோட ரொட்டீன் லைஃப்லேருந்து நாம் கொஞ்சம் டைவர்ட் ஆகிறோம். அது வந்து நம்மளோட ஆக்டிவிட்டீஸை வந்து ரீஃப்ரெஷ் பண்ண வைக்கிறது மட்டும் இல்லை, நமக்குள்ளே வந்து ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸையும் ஒரு நம்பிக்கையும் ஒரு நேச்சர் வைப், ஒரு எனர்ஜி இதெல்லாம் வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து க்ரியேட் பண்ணும். அந்த பார்க்கு, கார்டன், முதலை பண்ணை, அந்த தண்ணி கொட்டுற இடம், இந்த இடங்கள்லாம் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு அப்புறம் அப்படியே டைம் ஆகிடுச்சு. அப்படியே ரிலாக்ஸ்டாக அப்புறம் அங்கே கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே ரிலாக்ஸ்டாக கிளம்பிட்டோம். வாய்ப்பு இருந்தால் நீங்களும் ஒரு முறை சாத்தனூர் டேம் போயிட்டு வாங்க. Thank you.